ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. உங்கள் வீட்டில் கொஞ்சமாக வந்துட்டு இட்லி மாவு இருந்ததுன்னா இந்த முட்டை பணியாரத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ரவை ஊற வச்சுருக்கேன். இட்லி மாவு மீந்தது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மல்லி, ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்றா கலந்து நல்லா சூப்பரான முட்டை பணியாரம் செஞ்சிடலாங்க. இது கிறிஸ்பியாகவும் இருக்கும், அண்ட் then வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வந்து முட்டை அண்ட் then வந்துட்டு இந்த கருவேப்பிலை, மல்லி, வெங்காயம், அப்புறம் வந்து இந்த இது ஊற வச்சுருக்கோம் இல்லையா ரவை. ஸோ அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இட்லி மாவில் ஆல்ரெடி உப்பு இருக்குது. ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் நல்ல கலர் வரணும் அப்படின்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் அதில் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த கரண்டியை வச்சு கலக்கக்கூடாதுங்க. நல்லா வந்து பிளெண்ட் ஆகணும் அப்படின்னா நம்மளுடைய பிளெண்டர் மாதிரி உள்ள கரண்டி இல்லைன்னா வந்துட்டு கேக் மிக்சர் வச்சு நல்லா சூப்பராக சுற்றி விட்டு கலக்கிக்குங்க. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூப்பரான பணியாரம் மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பணியார கடாயை சூடு பண்ணிவிட்டு அது எண்ணெய் அண்ட் then கொஞ்சமாக நெய் விட்டு அந்த பணியார கடாயில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவு அள்ளி ஊற்றணும் அப்படின்னா சூப்பரான குண்டு குண்டான பணியாரம் வந்து ரெடி ஆகிடும். நம்மளது வந்து நான்ஸ்டிக் கடாய் தான், ரொம்ப குண்டாக வராது, கொஞ்சம் சப்பியாக தான் வரும். பட் டேஸ்ட் வந்து அல்ட்டியாக இருக்கும் பார்த்துக்குங்க. இப்போ வந்து இதை சிம்மில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்துட்டு மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பணியாரம் நல்லா வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த குச்சியில் வச்சு குத்தி பார்த்தோம்னாலே தெரியும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதை பெரட்டி போட்டு அடுத்த சைடும் வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். ஏன்னா நம்ம மூடி போட்டதுனால ஆல்ரெடி உள்ளே வெந்திருக்கும். ஒரு கலர் வர்றதுக்காக நம்ம திருப்பி போட்டு வேக வச்சாச்சுங்க. இப்போ சூப்பரான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே வந்துட்டு நான்ஸ்டிக் அப்படின்றதுனால ஒன்று ஒன்றா எடுத்து போடணும்னு அவசியம் கிடையாது. குத்தி பார்த்து நல்லா வெந்தும் வந்துருச்சு. ஸோ அப்படியே எடுத்து நம்மளுடைய ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்ட் அண்ட் ப்ளஃபியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம கார சட்னி, புதினா சட்னி, தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் மதியானம் செஞ்ச குருமா இருந்ததுனால அதையே தொட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குருமாவை வச்சு சாப்பிட்டுட்டோங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இணைந்திருங்கள். பாய்.